Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா Peerkangai Chutney, அதாவது Peerkangai துவையல்னு சொல்லலாம். அதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ Peerkangai எடுத்து நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தோலை வந்து சீவலைங்க அவ்வளோவா. தோலை வந்து அப்படியே சும்மா லைட்டாக அந்த நாரை மட்டும் எடுத்துகிட்டு அந்த தோலோட தான் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது காரத்துக்கு வரமிளகா ஒரு 8 வரமிளகா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 மூடி தேங்காய், 10 சின்ன வெங்காயம் போல் உரிச்சி வச்சுருக்கேன், ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த துவையல். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அகலமான வாணலி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஓகே. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடேறினதும் நான் எடுத்து வச்சுருக்கிற உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே இந்த பூண்டு பல் ஒரு 5-6 பல் அதையும் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற சீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே இந்த காரத்துக்கு நான் 8 வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கலாம், பச்சை மிளகாய் கூட சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக கலர் மாறி வந்த பிறகு இப்போ நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். புளி, சின்ன வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், தக்காளி லைட்டாக அந்த வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு பக்குவத்துக்கு காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்காங்காயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது கூடவே நான் கொஞ்சமாக அந்த கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருந்தேன், அதில் பாதி மட்டும் சேர்த்திட்டு நான் வந்து நல்லா வதக்க போகிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குங்க, காய் சீக்கிரம் வதங்கி வரும். 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. சட்டுன்னு நம்மளுக்கு குயிக்காக வதங்கிரும். பீக்கங்காய் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு குயிக்காக வதங்கிரும். இருந்தாலும் உப்பு சேர்த்தி வதக்கும் போது சீக்கிரமாக வதங்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 1/4 மூடி தேங்காய், நீங்கள் வந்து துருவி கூட எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். கூடவே கடைசியாக கொஞ்சம் வச்சுருக்கிற மல்லித்தழையும் சேர்த்திக்கோங்க. புதினா இருந்தால் புதினா கூட நீங்கள் சேர்த்திக்கலாம், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து கொத்தமல்லி மட்டும் சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பு ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. ஏன்னா ஆறின பிறகு தான் நம்ம மிக்சியில் சேர்த்த முடியும். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு நம்ம மாற்றிடலாம். எல்லாத்தையும் வதக்கின பொருள் எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு சேர்த்திருங்க. நல்லா தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துருங்க. இல்லை உங்களுக்கு கொரகொரப்பாக வேணும்னா நீங்கள் கொரகொரப்பாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா சேர்த்திட்டேன். இப்போ தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
அவ்வளோதாங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது எனக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் நைஸாக வேணுன்றதுனால நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்து இந்த Chutney எல்லாத்தையும் மிக்சியில் இருக்கிறத ஃபுல்லாக எடுத்துருங்க. கொஞ்சமாக மிக்சியில் இருக்குது, கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. அப்படி வேண்டான்னா நீங்கள் விட்டுறலாம். நான் கொஞ்சமாக 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம யூஸ்வலாக நார்மலாக நம்ம தாளிக்கிற மாதிரி தாங்க. கடுகு எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு 1 டீஸ்பூன் போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சு வந்த உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். நான் வந்து சீரகம்லாம் சேர்த்திருக்கிறதுனால சீரகம் எதுவும் சேர்த்தலை. ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து தாளிப்பை வந்து இதில் சேர்த்துருங்க. நம்ம பீக்கங்காய் துவையலோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ஜம்முன்னு நம்மளுடைய பீக்கங்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க. உப்பு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருந்தது. அவ்வளோதாங்க. சுட சாதம், இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.